அதிகாரம் 3. ஸ்பர்ஜனின் ஆரம்ப ஊழியங்கள். ஸ்பர்ஜன் தன் ரட்சிப்பின் அனுபவத்திற்கு பின்பாக நியூ மார்க்கெட் பள்ளிக்கு திரும்பி வந்தார். இப்பொழுது அவருக்கு வேதம் மகிமைகரமானதாகவும் ஜெபம் மிக உன்னதமானதாகவும் காணப்பட்டது. 1850ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் ஸ்பர்ஜன் இவ்விதம் ஒரு தீர்மானம் எடுத்தார். மகா உன்னதமானவரும் ஆராய்ந்து அறிய முடியாத தேவனே, என் இருதயத்தை அறிந்தவரும் எல்லாவற்றையும் ஆராய்கிறவருமே, உமது பரிசுத்த ஆவியானவரின் மேல் தாழ்மையாய் சார்ந்தவனாக என்னை உம்மிடத்தில் சமர்ப்பிக்கிறேன். ஜீவ பலியாக என்னை உமக்கு ஒப்புக் கொடுக்கிறேன். உம்முடையதை உமக்கே அளிக்கிறேன். எந்த காலத்திலும் எனக்கென்று இல்லாமல் உமக்கென்று என்னை அர்ப்பணிக்கின்றேன். நான் பூமியில் இருக்கும் மட்டுமாக உமக்கு பணிவிடை செய்வேன். உம்மை அனுபவித்து உம்மையே நான் என்றென்றைக்கும் துதிப்பேனாக. ஆமேன். ஸ்பர்ஜன் வெறுமையாக இவ்விதம் தீர்மானம் எடுத்தவராக அல்லாமல் உடனே தன் பணியை ஆரம்பித்தார். ஒரு சகோதரி வாரத்திற்கு 33 வீடுகளில் கைப்பிரதிகள் கொடுத்து வந்தார்கள். அவர்கள் அதை நிறுத்திவிட்ட பொழுது ஸ்பர்ஜன் உடனடியாக அதை செய்ய ஆரம்பித்தார். தேவனுக்கென்று நான் எதையாகிலும் செய்யாமல் என்னால் சந்தோஷமாக இருக்க முடியாது என்று சொல்ல ஆரம்பித்தார். அதே சமயத்தில் சாத்தானின் தாக்குதல்களையும் அவரால் உணர முடிந்தது. அநேக சமயங்களில் சந்தேகங்களும் பொல்லாத எண்ணங்களும் அவரை தொந்தரவு செய்தன. ஆனால் இப்போதைய போராட்டம் கடந்த கால போராட்டத்தைப் போல தோல்வியாக அல்ல, தேவனின் பலத்தினால் மேற்கொள்கிறவராய் காணப்பட்டார். அநேக சமயங்களில் பவுலைப் போல நிர்பந்தமான மனுஷன் நான், யார் என்னை இந்த மரண சரீரத்திலிருந்து விடுவிக்க கூடும் என்று கதறுகிறவராய் காணப்பட்டார். இவ்விதமாக சூழ்நிலை இருந்தாலும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலமாய் தேவனை ஸ்தோத்திரிக்கிறேன் என்று முழங்கினார். ஸ்பர்ஜனின் பெற்றோர்கள் காங்கிரிகேஷனல் சபையை சேர்ந்தவர்கள். காங்கிரிகேஷனல் சபையினர் கிருபையின் சத்தியத்தை விசுவாசிப்பவர்கள். ஆனால் குழந்தை மற்றும் தெளிப்பு ஞானஸ்நானத்தை பின்பற்றுகிறவர்கள். குழந்தை ஞானஸ்நானம் வேதத்தின்படி சரியானதல்ல என்றும் மெய்யான ரட்சிப்பை பெற்ற விசுவாசிகள் மாத்திரமே ஞானஸ்நானம் பெற தகுதியானவர்கள் என்றும் ஸ்பர்ஜன் உணர்ந்தார்.
மேலும் தெளிப்பு ஞானஸ்நானம் இயேசுவோடு மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிர்த்தெழுதலை குறிக்கும்படியானதாக இல்லாததால் முழுக்கு ஞானஸ்நானமே வேதத்தின்படி சரியானதென்றும் உணர்ந்தார். அவர் ஒரு குழந்தையாக பெற்றோர்களால் தெளிப்பு ஞானஸ்நானம் கொடுக்கப்பட்டவராக இருந்தாலும் அது சரியல்ல என்றே சொன்னார். முழுக்கு ஞானஸ்நானம் பெறுவதற்கு விசுவாசமும் மனம் திரும்புதலும் அவசியம் என்பதை கடைசி மட்டும் போதித்தார். ஸ்பர்ஜன் முழுக்க ஞானஸ்நானம் பெறும்படியாக தன் பெற்றோரின் அனுமதி பெற்று நியூ மார்க்கெட் ஊரிலிருந்து 8 மைல் தூரத்தில் இருந்த ஒரு பாப்டிஸ்ட் சபைக்கு சென்று அங்கிருந்த போதகரை தனக்கு ஞானஸ்நானம் கொடுக்கும்படி கேட்டுக்கொண்டார். மே மாதம் 3ஆம் தேதி 1850ஆம் ஆண்டு அவர் ஞானஸ்நானம் பெற்றார். அது அவருடைய தாயாரின் பிறந்த நாள். அன்று ஸ்பர்ஜன் அதிகாலை எழுந்து 2 மணி நேரம் தன்னை தேவனுக்கு அர்ப்பணித்து ஜெபத்தில் செலவிட்டார். பிறகு 8 மைல் தூரம் நடந்து அவர் ஞானஸ்நானம் பெறும்படியான இடத்தை சென்றடைந்தார். போதகரால் அவ்விதமாகவே முழுக்க ஞானஸ்நானம் பெற்றார். அந்நாளில் ஸ்பர்ஜன் அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. ஸ்பர்ஜன் 16 வயது அடைவதற்கு இன்னும் ஒரு சில வாரங்களே இருந்தன. ஞானஸ்நானத்திற்கு பின்பு ஆலயத்தில் நடந்த கூட்டத்தில் ஸ்பர்ஜன் ஜெபித்த பொழுது ஜனங்கள் அதை கேட்டு ஆச்சரியப்பட்டு மகிழ்ச்சியினார் கண்ணீர் சிந்தினார்கள். அதன் பின்பாக ஸ்பர்ஜன் நியூ மார்க்கெட் பள்ளிக்கு வந்துவிட்டார். ஸ்பர்ஜன் ரட்சிக்கப்பட்டு 4 மாதங்கள் ஆகிவிட்டன. அவர் கர்த்தருக்கென்று செய்த பணியிலும் வளர்ச்சியை கொண்டிருந்தார். அதை குறித்து ஸ்பர்ஜன் இவ்விதம் எழுதுகிறார்: நான் தற்பொழுது ஒவ்வொரு சனிக்கிழமையிலும் 70 பேரை தொடர்ச்சியாய் சந்தித்து வருகிறேன். நான் கைப்பிரதிகளை கொடுத்து அப்படியே சென்று விடாமல் அவர்களோடு உட்கார்ந்து ஆவிக்குரிய காரியங்களை குறித்து பேசுகிறேன். அவர்களில் கர்த்தர் கிரியை செய்கிறார் என்று விசுவாசிக்கிறேன். ஒரு பாவி மனம் திரும்பி வருவாரானால் அது எவ்வளவு மகிழ்ச்சிக்குரியதாக இருக்கும். அந்நாட்களில் நியூ மார்க்கெட் ஊரில் இருந்த ஒரு சபையில் ஞாயிறு பள்ளி ஆசிரியராக ஸ்பர்ஜன் கர்த்தருக்கென்று ஊழியம் செய்தார். ஸ்பர்ஜன் தேவனுடைய சத்தியத்தை தெளிவாக போதித்ததினால் அநேக பெரியோர்களும் வந்து அதில் கலந்து கொண்டார்கள். அவர் ஞாயிறு பள்ளியில் போதித்த பிரசங்கங்களில் அவர் பெற்றிருந்த பிரசங்க தாலந்தை அதிகமாய் வெளிப்படுத்தினார். அவர் அந்நாட்களில் எழுதின டைரியில் தேவனுக்கென்று அவர் கொண்டிருந்த உன்னத வாஞ்சைகளையும் ஒப்பு கொடுத்தலையும் அதிகமாக காண முடிகிறது.